ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. சேர்ந்து கொடுங்க. நன்றி. நன்றி.
சார், ஸ்டேஜ் மேல போயிடுங்க சார்.
ஸ்டேஜ் மேல. அண்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசும் மரக்கன்று செடியும் வழங்கப்படுகிறது. அந்த கீழே இருக்கு பாருங்க, விருதை கொடுங்க. விருது தொகை.
ஒரு முறை வேகமாக கையை தட்டினா நல்லா இருக்கும்.
பிஷப் வாங்க, இணைந்து கொள்ளுங்க. அடுத்ததாக பேராயர் நோவா அவர்கள். நீங்களே.
ஒரு ஆசிரியர் பெருமகன் தான். அது மாதிரி அறியாதவர்களுக்கு, அரசியல் தெரிவில்லாதவர்களுக்கு, புரிதல் இல்லாதவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கு. அரசியல் தெரிவில்லை, அவர்கள் எல்லாம் பதர்கள் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது, புறந்தள்ளிவிட முடியாது. உங்கள் முன்னால் இருக்கிற உங்கள் உடன் பிறந்தார் யார்? யாருக்கும் தெரியாது. ஒரு எளிய மகன். இவன் யார்? எங்க அப்பா யார்? அமைச்சரா? இல்லை சாதிய பின்புலமா? மத பின்புலமா? இல்ல பெரிய பொருளாதார வலிமையா? ஊடக ஆதரவா? எனக்காக எந்த ஊடகமாவது பேசுமா? சீமான் நல்ல அரசியல் பேசாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிது புதிதாக சின்னங்களை தருவார்கள். கொண்டு போய் சேர்க்கப்படாத பாடுபடுவோம். நன்கு அறிமுகம் இல்லாத வேட்பாளர் பிள்ளைகள், காசு இருக்காது, துண்டறிக்கை அடிக்கக்கூட காசு இருக்காது, சாப்பிட்டுக் கொள்ள எரிபொருள் நிரப்பிக்கொள்ளக்கூட வசதி இருக்காது, படுத்து உறங்க ஒரு விடுதி எடுத்துக்கொள்ள வசதி இருக்காது. அப்படியே திண்ணைகளிலே தெருக்களில் ஒருவர் ஒரு அடுக்கடுக்காக படுத்துக்கொண்டு நாங்கள் ஓடி உழைத்து இன்னைக்கு 36 லட்சம் மக்கள், அதற்கு மேற்பட்ட 36,000 மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால், இத்தனை பணமழை, இவ்வளவு சாதிய உணர்வு, மத உணர்வு, சாராயம், பணம், இதை தாண்டி இனம் மானம் என்று இந்த பிள்ளைகளை தேடியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அரசியல் தெளிவு பெறாதவர்களா என்பதை எல்லாரும் தம்பி புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எல்லோரும் பிழையானவர்கள் என்று சொல்லாதீர்கள். மக்கள் மகத்தானவர்கள். மக்களை நம்பாது ஏமாற்ற நினைப்பவன் தான் ஆபத்தானவன். அவனை ஒழிக்கணும். அதுதான் நம்ம வேலை.
அண்ணனுக்கு வணக்கம்.